ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்பில் டைரி மில்க் சாக்லேட் நிறைய இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அது என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்லாம் போட்டிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது போன்வில் சாக்லேட்டு. இது கேட்பரிஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டார்க் சாக்லேட்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட் என்னென்னு நம்ம பார்க்கலாம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ருபீஸ். பாருங்கள், இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா hundred and thirty. Dark chocolate அதிகமான ஒரு சேல்ஸ் இருக்க சாக்லேட் இந்த டார்க் சாக்லேட் தான். நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம சா பார்க்குற சாக்லேட் போன்வில்ல classic flavour fifty percent dark chocolate. இது இதோட காஸ்ட் எவ்வளோ நம்ம பார்க்குறோம்னா இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இதோட கா எம்ஆர்பி. பாருங்கள், Bournville classic fifty percent dark chocolate. அடுத்தது என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது டெம்டேஷன். இந்த டெம்டேஷனில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்மண்ட் ஃப்ளேவர்ஸ். இது இது எப்படி இருக்கு பாருங்க. இது சூப்பர் பேக்கிங்லாம் செம்ம அழகாக இருக்குது. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி. போன்வில் இதோட cost hundred and thirty almond flavour. Next என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது டெம்டேஷன்லேயே ரமன் ரைசன்ஸ் ஃப்ளேவர். இது க்ரீன் கலர் பேக்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்க செம்ம க்யூட்டாக இருக்குது. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா hundred and thirty. Okay, next நம்ம என்ன சாக்லேட் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது கேட்பரிஸ் டைரி மில்க்லேயே ஃபேமிலி பேக். இது பாருங்கள், பெருசாக இருக்கும், செம்ம பெருசாக இருக்கும் ஃபேமிலி பேக்குன்றதுனால. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து அதிகமாக போகிற ஒரு சாக்லேட். இது பா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து பெரிய பெரிய சாக்லேட்டாகவே கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்ததை நம்ம பப்ளி சாக்லேட் பார்க்கலாம். பப்ளி சாக்லேட்டில் இது பெரிய சைஸு. இதோட எம்ஆர்பி எவ்வளோன்னு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா two hundred and twenty. Bubbly பெரிய சைஸு. அடுத்தது என்ன நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது டைரி மில்க்லேயே சில்க்கு பெரிய சைஸு சாக்லேட் ஃப்ளேவரு. ஸோ இதோட எம்ஆர்பி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் போட்டிருக்காங்க. டைரி மில்க்லேயே பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு பெரிய சைஸு. அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது டைரி மில்க் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ரோஸ்டட் ஆல்மண்ட். ஸோ இந்த ரோஸ்டட் ஆல்மண்ட் என்ன ரேட்டுன்னு பார்த்தோம்னா two hundred and twenty rupees போட்டிருக்காங்க. டூ டுவெண்ட்டி ரோஸ்டட் ஆல்மண்ட்லேயே பெரிய சைஸு. அடுத்தது நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது டைரி மில்க் சில்க்லேயே பெரிய சைஸு ஃப்ரூட் அண்ட் நெட்டு. இதோட ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி போட்டிருக்காங்க. இதுவும் two hundred and twenty rupees. Dairy Milk சில்க்லேயே பெருசு ஃப்ரூட் அண்ட் நெட்டு. அடுத்து என்ன நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக சில்க்லேயே பெரிய சைஸ் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ். ஸோ இதோட ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சில்கோட சில்க்லேயே பார்த்தீங்கன்னா mouse hundred and ninety five rupees போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்தது சில்க்லேயே பெருசு ஓரியோ ஃப்ளேவர். ஸோ இதோட ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஓரியோ பெரிய சைஸு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா hundred and ninety five rupees போட்டிருக்காங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா hundred and ninety five. So அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சாக்லேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைரி மில்க்லேயே ஃப்ரூட் அண்ட் நெட்டு. இது கொஞ்சம் பெரிய சைஸு, சில்க்கு கிடையாது, நார்மல்லே ஃப்ரூட் அண்ட் நெட்டு. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென். அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரோஸ்டட் ஆல்மண்ட். அதே மாதிரி இல்லை ஃப்ரூட் அண்ட் நெட் இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே சைஸில் ரோஸ்டட் ஆல்மண்ட். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா hundred and hundred and ten தான் இதுலேயும் போட்டிருக்காங்க. இதோட கிராம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம் இது. So seventy five gram fruit and roasted almond இது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென். அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது போன்வில்லி சின்ன சைஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா fifty percent extra dark chocolate தான். இது கிளாசிக் ஃப்ளேவரு. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதோட காஸ்ட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா. போன்வில்லே ஃபிஃப்டி பர்சன்ட் டார்க் சாக்லேட்டு, சின்ன size, fifty five rupees M R P. So அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது ரோஸ்டட் ஆல்மண்ட்லேயே கொஞ்சம் சின்ன சைஸு, தேர்ட்டி சிக்ஸ் கிராமு. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் இதோட எம்ஆர்பி. ரோஸ்டட் ஆல்மண்ட் சின்ன size, thirty six gram, fifty five rupees M R P போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சாக்லேட் பார்த்தீங்கன்னா சில்க்லேயே சின்ன சைஸு, பப்ளி ஃப்ளேவரு. இது பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் பப்ளி. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு நம்ம பார்க்குறோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். சரி வாங்க நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது சில்க்கு. இதில் வந்து ஓரியோ ஃப்ளேவர் சின்ன சைஸு. இதோட காஸ்ட் எவ்வளோ நம்ம பார்த்தோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது நூறுரூவா எம்ஆர்பி போட்டிருக்காங்க இதோட காஸ்ட்டு. ஸோ அடுத்தது என்ன நம்ம பார்க்கலாம். சில்க்கு சின்னது, ஓரியோ ஃப்ளேவர் ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சில்க்லேயே பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ளேவர் அசால் நெட். இது வந்து உங்களுக்கு சின்ன சில்க்கு இது ஃப்ளேவர். இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. பாருங்கள், சின்ன சில்க்கு, இதோட காஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளேவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்பரி சில்க்லேயே சின்ன சைஸு சாக்லேட் ஃப்ளேவர். இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதோட cost ninety five rupees. Cadbury chocolate silk silk flavour சின்ன size ninety five rupees. So அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கேட்பரி சில்க்லேயே சின்ன சைஸு ரோஸ்டட் ஆல்மண்ட் ஃப்ளேவர்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் பேக்கில் இருக்குது, பார்க்க செம்ம க்யூட்டாக இருக்குது பேக்கிங்கு. இதோட காஸ்ட் எவ்வளோ நம்ம பார்க்குறோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இதோட காஸ்ட்டு. சரி வாங்க அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். கேட்பரி சில்க்கு ரோஸ்டட் ஃப்ளேவர் சின்ன சைஸு ஹண்ட்ரட் ருபீஸ் எம்ஆர்பி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேட்பரி ஃபியூஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸு. சின்ன சைஸ் இது ஸ்டார்டிங் ரேட் இது தான் ஃபியூஸில். இது ரெண்டு சைஸ் வந்து ஃபியூஸில், இது வந்து சின்ன சைஸ் இருபது ரூபா எம்ஆர்பி. அடுத்து நம்ம பார்க்குறது ஃபியூஸில் வந்து பெரிய சைஸு. இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க எம்ஆர்பி. சில்க் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் இதோட காஸ்ட் பெரிய சைஸ், இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது போன்வெல்லே ஃபிஃப்டி பர்சன்ட் டார்க் சாக்லேட். இது ஃப்ரூட் அண்ட் நெட் ஃப்ளேவர். இதோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் எம்ஆர்பி இது. போன்வெல்லே பார்த்தீங்கன்னா fruit and nut chocolate flavour fifty percent dark chocolate இது. ஸோ அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம்.
அடுத்தது நம்ம பார்க்குறது நார்மல் டைரி மில்க்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. நாற்பத்தி ஆறு கிராம், அதாவது பார்த்தி ஃபார்ட்டி சிக்ஸ் கிராமு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா fifty rupees. Dairy Milk normal, silk கிடையாது, சாக்லேட். ஸோ அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைரி மில்க் சாக்லேட்லேயே சின்ன சைஸு. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இது இருபத்தி ஒரு கிராம். இது twenty one gram, twenty rupees cost. So அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பர்க் சாக்லேட்டு, பர்க் ப்ளஸ். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, டுவெண்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி. இது டுவெண்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி, பெரிய சைஸாக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே லென்த்தாக கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது டைரி மில்க்லேயே சின்ன சைஸ் சாக்லேட். இது இது ten rupees M R P, eleven grams, பதினோரு கிராம் இது டென் ருபீஸ் எம்ஆர்பி. ஸோ அடுத்ததாக நம்ம என்னென்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது கேட்பரிஸ் ஃபைவ் ஸ்டார். இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா காஸ்ட்டு, டென் ருபீஸ் எம்ஆர்பி. இதோட கிராம் எவ்வளோ நம்ம பார்க்கணும்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் கிராம் போட்டிருக்காங்க. ஃபைவ் ஸ்டாரு டென் ருபீஸ். இது வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம லைக்கை போட்டுடுங்க. இதான் நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம சே சேனலை பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.